ஒருவரின் உள்ளம் எவ்வாறு இருக்கின்றதோ அவ்வாறுதான் அவருக்கு நேரமும் கழியும். இறுதி காலத்தின் அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நேரம் மிகவும் வேகமாக கடந்து செல்லும். ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போன்று கழியும். ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று கழியும். ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்று கழியும். ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போன்று கழியும். ஒரு மணி நேரம் என்பது ஒரு தீயை பற்ற வைக்கும் நேரத்தை போன்று மிகவும் வேகமாக கழியும் என்று கூறினார்கள். அவர்கள் கூறுவது என்னவென்றால், அல்லாஹுவை நினைவு கூறுவது மக்களின் உள்ளத்தில் இருந்து மறைந்துவிடும். மாறாக உலக மோகம் அவர்களின் உள்ளத்தில் புகுந்துவிடும். எனவே மக்கள் உலகத்தை நோக்கியே சென்று கொண்டிருப்பார்கள். அவர்களின் நேரமும் மிகவும் வேகமாக கடந்து செல்லும். அத்தகைய உலகிற்கு அல்லாஹுவை நினைவு கூறுவது கூட மிகவும் கடினமானதாக மாறிவிடும். திக்ர், அல்லாஹுவை நினைவு கூறுவது அப்படி என்றால்.